ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதே குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடு இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குதுன்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடியவரும் யாரு சுக்கரன் உங்களுக்கு ரெண்டு குடையவரும் ஒன்பது குடையவரும் சுக்கரன் அவர் உங்களுடைய ராசியில் இருக்காரு அப்போ காசு பணம் நல்ல அதாவது உங்களை காசு பணம் நாள் நீங்க தேடி போயிட்டு இப்போ நீங்கள் நீங்க உட்கார்ந்துக்கலாம் காசு பணம் உங்களை தேடி வரும் கட்டாயம் தேடி வரும் கவனம் கவனமா இருந்து அதை என்ன செய்யுங்க காசு பணத்தை வாரி வச்சுக்கங்க பதினொன்னுல உங்களுக்கு குரு வரப்போகிறாரு அது போக வந்து ரெண்டாம் இடத்துல சூரிய நீச்சம் ஆகுது இந்த நீச்சம் அப்படிங்கும்போது ஒரு விரயத்தை கொடுப்பாரு சுப விரயமாக இருக்கும் காசு பணம் வரும் ஆனா அதை வந்து உங்களை மன மகிழ்ச்சியோட செலவு பண்ணுவீங்க ஏன்னா ஒரு நகை எடுக்கிறது ஒரு வீடு வாங்குறது வாங்குறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் கன்னி ராசிக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஜாக் பாட்டுங்க நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாமே செய்யக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் நிறைய மாற்றங்கள் இருக்குது அது போக வந்து பார்த்திங்கன்னா சுக்கரன் சனி இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையே நல்ல ஒரு அதிர்ஷ்டமான சேர்க்கை காக்கா இருக்கல சனிக்கிழமை அதுக்கு வந்து ஒரு தேங்காய் பருப்பி வச்சுருங்க ஸ்வீட் வந்து வச்சுருங்க ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டாக வைக்கணும் தேங்காய் பருப்பி அல்லது காஜு கத்திரியே வைங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார் ஏன்னா அவர் திக் இருக்காரு யாரு ச சனி வந்து பார்த்திங்கன்னா திக்பலத்தில் இருக்கார் குரு வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெறுறாரு இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுங்களா சூப்பரான அமைப்பு லாபம் அப்படிங்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம் அதில் ஒரு கிரகம் உச்சம் பெறுது ஏழாம் இடம் வந்து சனிக்கு திக்பலம் திக்பலம்ங்கிறது வந்து உச்சத்துக்கு ஈக்குவலான நல்ல பலன் சரிங்களா அதே மாதிரி சுக்கரன் வந்து நீச்ச பங்க ராஜயோகம் இது எல்லாமே என்னென்னா உங்களை ஒரு பெரிய கோடீஸ்வர யோகத்துக்கு தான் இதை அழைச்சிட்டு போகுது நல்ல காசு பணம் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கக்கூடியது I don't know. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் ஏம் பண்ணிங்கன்னா பத்து லட்சம் சம்பாதிக்கக்கூடிய லெவலில் அமைப்பு உங்களுக்கு உறுதியாக உண்டு நிறைய லாபங்கள் தான் இந்த மாதம் கிடைக்க போகுது நீங்கள் நிறைய எஃபர்ட் போடுவீங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ஒரு விஷயத்தை செஞ்சு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அதை அத்தோடையே விட்டுடாமல் மறுபடியும் மறுபடியும் என்ன செய்வீங்க ட்ரை பண்ணுவீங்க நீங்கள் வந்து ஒரு சுயம்பு ஸோ உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணி நீங்களே கையை ஊனி கரணம் பாயக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க அப்படி தான் எல்லா கன்னிராசிக்காரங்களும் இருப்பாங்க பொதுவாகவே உங்களுக்கு வந்து குடும்பத்தோட சப்போர்ட்டோ அல்லது வெளியில பெரிய லெவல்ல இருந்து ஆதரவுகள் கிடைக்காது ஆனால் இந்த டைம் வந்து அது கிடைக்கும் ஏன்னா சுக்ரன் வந்து உங்களுக்கு அந்த அமைப்பை கொடுக்கறாரு ஒரு நீச்சபங்க யோகம் அப்படிங்கக்கூடியது ஏன்னா ரெண்டாம் இடத்துல அமைப்பு இருக்கு அப்போ காசு ஒரு பக்கம் இருந்து பெருவாரியாக வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு தொழில் ரீதியாக பல மாற்றங்கள் இருக்குங்க ஏன்னா உத்தியோக தொழில் ஸ்தான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் உங்களோட ராசி அதிபதி புதன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் பெற்று உங்களுடைய ராசியில் ஆட்சி ாரு இது ஒரு நல்ல அமைப்பு அதே நேரத்தில் இருபத்தி நாலாம் தேதி வந்து புதன் வந்து விருச்சக ராசிக்கு அதாவது மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடறாரு அப்போ என்ன ஆகும்னா தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும் போயிட்டு வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஆனால் அது எல்லாமே அனுகூலமாகவும் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தான் அதை ஏற்படுத்தி கொடுக்குது அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க பொதுவாக உங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலைனா என்ன தெரியுங்களா ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும் நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல அல்லது வந்து தொழில் பார்க்குற இடத்துல சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணிடும் அதுக்கு காரணம் சனி பகவான் அதனால சனிக்கிழமை சனிக்கிழமையோ அல்லது புதன்கிழமை புதன்கிழமையோ ஆஞ்சேயன் வழிபாடு கட்டாயம் பண்ணிக்கோங்க ஆஞ்சேயன் வழிபாடு பண்ணும்போது போது சனியோடைய நெகட்டிவ் விஷயங்கள்லாம் உங்களுக்கு போயிடும் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த ராகுக்கு எதனால கஷ்டப்பட்டுருப்பீங்க இனிமேல் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் கிடையாது கஷ்டத்துலலாம் இருந்து நிறைய விஷயங்கள் மாறப்போது நிறைய லாபங்கள் தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலைன்னு சொல்லக்கூடிய அந்த லெவலில் இருக்கக்கூடிய காசு பணம் உங்களுக்கு வரும் எதிர்பார்த்தக்கூடிய விஷயங்கள் தானாக தேடி வரும் உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய தான் நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று தொழில் ரீதியாக தொழிலை விரிவுப்படுத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தில் தான் முடியும் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் ஜாக்பாட்டு உங்களுடைய சொல் என்ன சொல்றீங்களோ அதுதான் கேட்டு நடப்பாங்க அதே மாதிரி உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து இருந்து உங்களுக்கு ப்ரமோஷன் அதே மாதிரி அலவன்ஸ் போனஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது நீங்க கொஞ்சம் அமௌண்ட் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க பெரிய பணமே வந்துடும் நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் நல்ல ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது தக்க வச்சுக்குவீங்க அதே மாதிரி ஒரு நல்ல ப்ளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய கம்பெனியே நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல நல்ல ஒரு பொசிஷனில் மாறி உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டிங்க ஆனால் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும் உங்களுடைய உழைப்பை எப்பவும் போல நீங்கள் போட்டுட்ருங்க இடையில இப்போ கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சந்தோஷமும் பட்டுக்குங்க இயல்பாகவே வந்து அடுத்தடுத்து முன்னேறி போகக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுடைய ராசிக்கு இருக்குது உத்தியோக ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைவர்ட் ஆகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது நல்லபடியாக படிக்கணும் ஃபோக்கஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்க முடியும் சனியோடைய தாக்கம் இருக்கனால சோம்பேறித்தனம் வரும் அலட்சியம் வரும் அலட்சியப்படுத்தாதீங்க நாலாம் சனி பார்வை எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்து அலட்சியம் சோம்பேறித்தனம் வந்துடும் அப்புறம் நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்க முடியாது நல்ல மார்க் எடுக்கணும் அப்போ தான் உங்களுடைய கெரியரை நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் போய் உட்கார முடியும் இதெல்லாமே பார்த்துக்கோங்க அதேமாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்குண்டானது நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே கன்னிராசிக்கு இந்த மாதம் நிறைய நல்ல அமைப்புகளாக இருக்குதுங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் கணவன் வழி ஆதாயம் உறுதியாக இருக்கு திடீர்னு ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு விருப்ப திருமணம் பண்ணுறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு நீங்கள் நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க டக்குன்னு ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது சுப நிகழ்வுகள் நடக்குது வழி ஆதாயம் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்குண்டான அமைப்புகள் சண்டை சச்சரவுகள்லாம் நீங்க சுமூகமான இதெல்லாம் ஏற்படுறது கணவன் மூலிமா மனைவி மனைவி மூலிமா கணவனும் ஒருவருக்கொருவர் ஆதாயம் அடையக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது சப்போர்ட்டடாக இருப்பீங்க அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் இருக்குது மூத்த சகோதரன் வழி சகோதரி வழி ஆதரவுகள் இருக்கு நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுங்க நிறைய அமைப்புகள் இருக்குது இவ்வளோ நாளாக என்னென்ன விஷயங்களாக எதிர்பார்த்தீங்களோ அத்தனை விஷயமே உங்களை தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாக செவ்வாய் மூணாம் இடத்தை வந்து ஆட்சி பெறதுனால நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும் கொஞ்சம் முன்கோவத்தை மட்டும் தவிர்த்துடுங்க நிதானமாக செயல்படுங்க காசு பணம் வரும்போது இந்த கன்னிராசிக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுப்பாங்க ஒரு நிலைப்பாட்டில் இருந்து நீங்கள் என்ன செய்யணும் பொறுமையாக ஒரு முடிவெடுக்கணும் அப்புறம் முன்கோவத்தை ஏற்படுத்துவார் செவ்வாய் அதனால படாம அவங்க எதுக்கு சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு புத்திசாலித்தனமாக யோசிங்க கிட்ட சிறப்பான அம்சமே வந்து என்னென்னா ப்ராக்டிக்கலான ஆட்கள் நீங்கள் ஸோ நீங்கள் மன மனசுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காம பிரெயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் அதையே எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல ரொம்ப சக்சஸா இருப்பீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க இன்னொருத்தருக்கு நீங்க எடுத்து காசு கொடுக்கும்போது அவங்க தொழில் வளர்ச்சி அடைவாங்க அந்த மாதிரி அமைப்பு யோகம்லாம் இருக்கு ரெண்டாம் இடத்துல நவம்பர் இரண்டாம் தேதிக்கு மேல ரெண்டாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெறாரு அப்போ வருமானங்கிறது நிலையான வருமானமாக இருக்கப்போகுது குடும்பத்தில் மனமகிழ்ச்சி குடும்பத்தில் சுமூகமான உறவுகள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல நிம்மதி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அதெல்லாம் நல்லா வரும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஆறுக்குடைய சனியை சுக்கரன் பார்க்குது நீச்சமானது அப்போ ஏதோ ஒரு சோர்ஸ் பணமோ காசோ வந்து அதை கடனை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கரன் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கனால அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு சுக்கரன் கொடு கொடுப்பாரு திடீர்னு லாட்ரி புதையல் இந்த மாதிரி அமைப்புகளை கொடுத்துடுவாரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி அரசாங்க பதவி உங்களுக்கு வந்து சனியோடைய பார்வை இருக்கனால ஜஸ்ட் மிஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஆனால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ட்ரை பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு கட்டாயம் நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உறுதியாக இருக்கு நீங்க வந்து பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு கேதுவும் ஆறாம் இடத்துல ராகும் இருக்கனால ஆறாம் இடத்துல வந்து கேதுவும் ஆறாம் இடத்துல ராகும் இருக்கனால சண்டை கொலை இருந்து ஒதுங்கி இருக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக வரும் ஸோ இதை வந்து நல்ல மைண்டை வந்து நல்லா காமாக வச்சுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்ல காலம் நல்ல கிரக அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது ஆனால் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் உடல் ரீதியாகவும் வந்து ரிலாக்ஸாகவும் இருக்கணும் நீங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்கணும் ஏன்னா ஆறு கூடிய சனி தான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ உடலில் வந்து மாற்றங்கள் அல்லது உடல்நிலை சரியில்லாமல் ஆக்கிறது சோம்பேறித்தனமாக்குறது இந்த மாதிரி விஷயங்களை சனி கட்டாயம் கொடுப்பார் அதனால அதுல இருந்து விஷயங்கள்ல என்னென்ன நீங்க வந்து இருக்கீங்க எப்படி வந்து இந்த சுறுசுறுப்பா இருக்கிறது இந்த மாதிரி நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க உடம்பையும் மனசையும் சம அளவா கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே உங்களுக்கு தொட்டது எல்லாமே சக்சஸ் ஏன்னா குரு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு அவர் எங்கே பார்க்குறோன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அதனால வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு குரு மங்கள யோகம் இருக்கனால வாகனங்கள் வாங்கக்கூடியது கார் லெக்ஸுரிக்க கார் உண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது உயிர் சொத்துக்கள் உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு திருமணமாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க உங்களுக்கு ஏழாம் இடத்தை பதினொன்று குரு பார்க்குறாரு அதாவது கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும் மன பெண்ணோ அல்லது மண திடீர்னு என்ன செய்வாங்க மிஸ் ஆகி அவங்க அவங்களோட லெவரோட போவாங்க நீங்கள் அந்த இங்கே போகும்போது திடீர்னு உங்களை பிடிச்சி உட்கார வச்சு ஒரு மேரேஜ் உண்டான அமைப்பு ஒரு சிலருக்கு வரும் ஸோ அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கலாமா வேண்டாமங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க ஆனால் திடீர் திருமணம் இருக்குது அதே மாதிரி ஒரு சிலர்கெலாம் வந்து ஐந்தாம் மடத்தை குரு பார்க்குது ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குதா அப்போ உங்களுக்கு என்னென்ன லவ் மேரேஜ் அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உறுதியாக உண்டு கன்னிராசிக்கு எதிர்பார்க்காத சில விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி புத்திர பாக்கியம் கன்னிராசிக்கு வந்து திடீர்னு புத்திர பாக்கியம் இருக்குது ஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் சுக்கரனும் வந்து பார்வையிடுறதுனால ஸ்தானாதிபதி சுக்கரனும் பார்வையிடறதுனால இந்த அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து காதல் ரீதியாக வந்து பிரச்சனைகள் வருமானம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது வீட்டில் தெரிஞ்சு ஆகிறது அல்லது வந்து பிரேக்கப் ஆகிறது அவங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சு சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது கன்னிராசிக்காரங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் யாரையும் நம்பக்கூடாது காதல்னாலும் சரி நம்ப கூடியவங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களும் மனதுக்கு நெருக்கமானவர்களும் தான் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போவாங்க அதனால் இதெல்லாம் கடந்து வரணும் ப்ரொஃபஷ்னல் தனி பிஸ்னஸ் தனி லவ் தனி ரிலேஷன்ஷிப் தனி இதெல்லாமே பிரித்து வச்சு பாருங்கள் ஒரு லவ் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லவ் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி அது எப்படி சக்ஸஸ் ஆகுனா பிஸ்னஸில் நீங்கள் நல்லா சம்பாரித்து சக்ஸஸ் ஆகி காசு பணம் வச்சுருந்தால் மட்டும்தான் ஒரு லவ் வந்து சக்சஸ் ஆகும் இது வந்து நீங்கள் என்னைய கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுனாலும் சரி ஆனால் ஒரு லவ் சக்ஸஸ் ஆகணுன்னா இதுதான் ஆகும் அதனால் நீங்கள் தொழில் தான் நல்லா டெவலப் ஆவீங்க அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லா உறவுகளும் பல்ல காட்டிட்டு வருவாங்க நீங்களும் பல்ல காட்டிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினை செஞ்சுக்கங்க பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க நல்ல காசு பண்ண சம்பாதிப்பாங்க அதே நேரத்தில் அவங்க வந்து மனிதனுடைய மன் ம மனசு வந்து மனிதனுடைய அன்புக்கு தான் அடிமை அதனால் அன்பை தேடி போகும்போது அது உண்மையாக பொய்யோ அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் என்ன செய்வீங்க ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க இயல்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அது தப்பே கிடையாது பெண்களாக இருக்கிறவங்களுக்குலாம் புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு புதிய விஷயங்களை செய்யறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல மாசமாக இருக்குது அதே மாதிரி வந்து உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை பூர்வீக சொத்துக்கள்லாம் பிரித்து உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் வந்து சேர்கிறதுக்கு உண்டான அமைப்பு தாயார் வழி வந்து பார்த்திங்கன்னா கண்டமோ அல்லது வந்து உடல்நிலை பாதிப்பு மருத்துவ செலவெல்லாம் இருக்குது தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து கன்னி ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்களும் சரி தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அரசாங்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பர் கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மக்களுடைய சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்காவே கிடைச்சிரும் உங்களுக்குன்னு ஒரு பெயர் புகழ் எல்லாமே இருக்கும் ஏன்னா சுக்கரன் சனி இருக்கும்போது ஒரு மீடியாலேயும் ஒரு செட் ஆஃப் பிரேம் நீங்க காசை செலவு பண்ணிக்க மாட்டீங்க ஆனா உங்களுக்குன்னு திடீர்னு ஒரு பேரு புகழ் வளர்ச்சி இது எல்லாமே இருக்கும் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியாது அந்த அளவுக்கு வந்துடும் அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு சூப்பரான வளர்ச்சி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி இது எல்லாமே பொதுவாகவே அரசாங்கம் அரசியல் இது எல்லாமே ரொம்ப டாப்பாக இருக்குது அரசியல்வாதிகள்லாம் வந்து இப்போ எலெக்ஷன் வச்சாலே ஜெயிச்சுருவீங்க அந்த லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல கிரக மாற்றங்கள் இருக்குது சூப்பராக இருக்குது இனி வரக்கூடிய காலகட்டங்களை ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றி எப்பவுமே உங்கள் சைடு மட்டும்தான் இருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்